உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்லு சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும், அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல, நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா பத்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்றைக்கி குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்போது தான் பார்க்கணும். ஏன்னா இந்த குரு வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மறைமுகமான ஒரு எஃப்டி போட்டிருப்பீங்க, இல்லை மறைமுகமான ஒரு சேமிப்பு வைத்திருப்பீங்க. இந்த அந்த சேமிப்பு ஒரு உண்டியல பணம் போட்டு வச்சிருப்பீங்க. இப்போ அந்த உண்டியலை உடைக்கலாமா? அந்த சேமிப்பை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். அந்த சேமிப்பை எடுத்து வைத்து ஏதோ ஒரு விஷயங்களை செய்ய போறீங்க. அந்த சேமிப்பை இப்போ எஃப்டி போட்டிருந்தீங்கன்னா, சீடு கட்டியிருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை அதை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எடுத்து உங்களோட மன மகிழ்ச்சி எடுத்து ஏதோ ஒரு பொருள் மேலே வாங்குவோம், இல்லை அதை கொண்டு ஒரு வளையல் வாங்குவாங்க. நிறைய பேர் இந்த காலத்தில் தங்கத்தில் ஒரு வளையல், இல்லை கம்மல், கழுத்தில் போட சரடு, இது ஏதாச்சும் ஒன்று தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாங்க தான் போகுது, சரிங்களா? அதே போல் என்னன்னாக்கா உங்கள் சுய தேவைக்காக இந்த காலகட்டத்தில் பணம் தேவைப்படும். அதுக்காக நிறைய பேர் இந்த காலத்தில் சேமிப்பை சேமிப்பிலிருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது சில பேருக்கு என்னன்னாக்கா அந்த மருத்துவ சிகிச்சைக்காக கூட இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மருத்துவ சிகிச்சை மருத்துவ சிகிச்சைக்காக எங்கே ஒரு லாங் டைம் ஏதாவது இந்த சித்தா ட்ரீட்மெண்ட்டு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு உடல் ஏஜ் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் இருக்குது. அந்த உடல் உபாதைகளை சரி செய்வதற்காக உங்கள் சேமிப்பிலிருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து இன்னொரு வீடு மாறுவதற்கு வாய்ப்பு. நிறைய பேர் என்னக்கா தனுசு ராசி தனுசு ராசிக்காரர் இந்த காலம் வீடு மாற்றங்கள் செய்வாங்க. இல்லைனாக்கா அம்மாவே வீடு மாறுவாங்க. தனுசு ராசிக்காரங்களோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த காலகட்டத்தில் வீடு மாறக்கூடிய வாய்ப்பு. அவங்க மாறுறது இவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில சு சுப நிகழ்வுகளும் இருக்குது. ஏன்னா அம்மாவுடைய ஆசைக்காக பண்ணுறது அசுப நிகழ்வுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும், அதன் மூலியமாக உங்களுக்கு நன்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்.
சரிங்களா? ஸோ அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமா அனைவரோட வாழ்விலும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இது எல்லா ராசிக்காரரும் தான். ஏன்னா அம்மானா சும்மா இல்லை அப்படின்னு பாட்டெல்லாம் நம்ம சினிமா பாடல் இருக்கு. ஸோ அம்மாவை எப்போதும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு அம்மானாவே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்களால அம்மாவோட ஆசைகள் அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற முடியாது. தனுசு தனுசு ராசிக்காரர்கள் அப்பாவுக்கு தான் அப்பாவுடைய ஆசையை தான் நிறைவேறும், அம்மாவோட ஆசையெல்லாம் நிறைய பேர் நிறைவேற்ற முடியாது. அதே போல் இவங்களுக்கு ஒரு நல்ல வீடு வாங்கணும், வீடு நல்ல வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு. இப்போ இப்போ என்னன்னாக்கா வீடு ஆசைப்பட்ட மாதிரி மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் என்னன்னாக்கா மறுபடியும் சூழல்களால் நிறைய பொருளாதார உதவி கேட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்க சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாமே பணத்தை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு. பணத்தை கேட்டு நூறு ஐநூறு கூட ஜிபே பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களால் இயன்ற சிறு உதவிகளை வேற என்ன பண்ண செஞ்சுதான் ஆகணும். தனுசு ராசினாவே பணத்தை தானம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ உங்களால் இயன்றதை செஞ்சு பாருங்க. முடியலைன்னா முடியலன்னு சொல்லிடுங்க. ஏன்னா அந்த முடியலன்னு சொல்றது உங்கள் வாயே வராது. அதான் பிரச்சனை. நீங்கள் ஒருத்தனுக்கு கடன் மட்டும் கொடுக்குறாரு, தனுசு ராசிக்காரர்கள் ஒருத்தனுக்கு நீங்கள் கடனாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அவமானத்தை நீங்கள் சந்திச்சே ஆகணும். அந்த காசை திருப்பி வாங்கும் போது நீங்கள் அவமானத்தை படுத்துவாங்க பாருங்க, அப்படி அவமானப்படுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டமும் அப்படிதான் இருக்குது. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கடன் கொடுக்காதீங்க, தானமாக கொடுத்துருங்க, ஃப்ரீயாக கொடுத்துருங்க. போ ஒரு ஐநூறுரூபாய் எடுத்துகிட்டு போ அப்படின்னு கொடுத்துருங்க. கடனை கொடுத்தீங்க, கடனாக கொடுத்தீங்கன்னா திருப்பி காசு வராது, அவமானம் மட்டும்தான் வரும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.